அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்களா? இன்னைக்கு சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. ஐயாவும் அம்மாவும் சுவாமியெல்லாம் இன்னைக்கு வார்ப்பில் குளிப்பாங்க, பால் குளிப்பாங்க, பசும்பால் கொதிக்க கொதிக்க குளிப்பாங்க. குளிக்கும்போதே சுவாமி அருள்வாக்கு சொல்லுவாங்க. வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய பிள்ளைங்க, கோவிலுக்கு வரக்கூடிய பிள்ளைங்க தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக வாங்க. நல்ல சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் இருக்கிறது. இந்த கோவில் எங்கே இருக்கிறது, அருள்வாக்கு கேட்க வரணும் அப்படியெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளையும் ஃபோனில் கேட்குறீங்க பாருங்க. தெரியாதவங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக தெளிவாக சொல்லுறேன், கேட்டுவிடுங்க. மயிலாடி ஊர், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி. நாகர்கோவிலேருந்து மூணாம் நம்பர் பஸ்ஸெல்லாம் வரும். மயிலாடி இது மெயின் ரோடு, இதில் தான் இருக்கிறது கோவில், அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில். வெளியூர்லேருந்து வரக்கூடிய பிள்ளைங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு இடங்களில் தங்கி இருக்காங்க. சாயங்காலம் பூஜைகளுக்கு சரியாக வந்து சேருவாங்க. பால் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணுறவங்க மஞ்சள் பொடி பால் நாகம்மனுக்கு ஆறு மணிக்கு அபிஷேகம் இருக்கிறது, தாமதம் இல்லாமல் கொண்டு வாங்க.